Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி யமுனா கிட்ட புடவையை கொடுத்து இது கட்டிக்கோ, உனக்கு இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லவும் அவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நிவின் கூட தான் கல்யாணம்னு தெரிஞ்சதும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. உடனே வந்து அவங்க ரெடி ஆகிட்டு வந்து நிற்கிறாங்க. நிவினுக்கு மெசேஜ் போடுறாங்க, உங்களை நம்பி தான் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி வரோம், தயவு செஞ்சு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போது நிவினுக்கு வேறு வழி இல்லை, நேரில் போய் உண்மையை சொல்லி, அதாவது மனசில் இருக்கிறதையும் நம்ம பிரச்சனையும் சொல்லி புரிய வைக்கிறத விட்டுட்டு நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம்னா அங்கே வேறு ஏதாவது விபரீதம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நிவின் யோசிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பி போகிறாரு. நிவினுக்கு தேவையான பட்டு வேட்டியிலேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நம்ம காவேரி. இப்போ அவங்க வந்த உடனே ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி போட்டுட்டு வர வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா நிற்கணும் அப்படின்றது தான் நம்ம விஜய் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாரு. நிவினுக்கு அது சுத்தமாக பிடிக்கல, இரிட்டேட் ஆகுது. விஜய் சொன்னால் குறிப்பாக கேட்கவே மாட்டார் நம்ம நிவின். ஆனால் காவேரி முன்னாடி எதுவும் ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் கண்டினியூவாக வந்து விஜய் சொல்கிறதையும் காவேரி சொல்கிறதையும் கேட்குறாரு. தாலி கட்டுற ஸ்டேஜு, ஆனால் என்ன நான் சொ என்னை பேச விடு, நான் என்ன சொல்கிறேன்னு கேளு அப்படின்னு நம்ம நிவின் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனால் நம்ம காவேரி பிளாக்மெயில் பண்ணி அப்படி இப்படின்னு பேசி ஒரு வழியாக தாலி கட்ட வச்சிடுறாங்க. தாலி கட்டிட்டு இந்த பக்கம் திரும்பினா பசுபதியும் ராகினியும் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. அவங்க வந்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது காவேரியோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் விஷயத்த சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட தாத்தா இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்க போகிறாருன்றதை தாண்டி காவேரியோட அம்மா, அக்கா, அதாவது கங்கா, இவங்க எல்லாரும் நிவின் கூட யமுனாவுக்கு கல்யாணம் அப்படிங்கிற அந்த விஷயத்த ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது பயங்கர ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. இதில் வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.